நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஹார்பர் லைனில் தான் வந்திருக்கோம். ரெட் கேட்னு சொல்கிறக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரெண்ட் வந்து தூண்டி போடுறேன்னாரு. அவர் பார்த்துருப்பிய பழைய வீடியோலாம். நம்ம இன்றைக்கி வந்த கான்செப்டே வேறு சொல்லப்போனால். இந்த பாருங்கள், பலூன் எல்லாம் ஊதி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? பலூன் எதுக்குன்னு பார்த்தா அப்படியே பலூன் வந்து காற்றுல விட்டு இற தூண்டி குத்தி விடுவோம். அதுக்காக பலூன் ஊதிச்சோம். காற்று வந்து கரையில் ஒதுங்குது. காற்று மாறினோன்னா அதையும் விட்டு பார்த்துருவோம். இன்றைக்கி ஏதாவது மீன் பிடிக்க முடியாதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நண்பா, நம்ம ஃப்ரெண்டு வந்து தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்றும் விசேஷமாக கடி இல்லை. ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு நண்டு, ஒரு பொட்டுக்கிளியா, ரெண்டே ரெண்டு மீன் தான் பட்டுச்சு. வேறு எதுவும் பருவட்டை படலை. நான் அடுத்து வேறு இடத்துல வந்து உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் விசேஷமாக கடி இல்லை. நம்ம பலூன் தூண்டிக்கு வந்து இற கொண்டு வந்துருந்தோங்க பாருங்களேன், உயிரோட இருக்குதுங்களா? அவெல்லாம் மணலை சுண்டு. இந்த பலூன் காட்டியிருப்பேன்ல, அந்த பலூனை அப்படியே விட்டுட்டு இதில் இறைய குத்தி அப்படி விட்டுருவோம் உயிரோட. ஏதாவது பருவட்டு மீன் வந்தால் அடிக்கும் அப்படின்ட்டு. இன்னைக்கு காற்று நமக்கு சாதகமாக இல்லை சொல்லப்போனால். அவங்க வந்து மணலை மீன் தான் குத்தி விட்டுருக்காங்க. தூக்கி காட்டினே, அதை பாருங்க, தெரியுதுங்களா? மீன் தூண்டியில் கடிச்சிட்டு வந்த மீன் கிடையாது, இறை குத்தி விட்டுருக்கோம். இப்படி தான் பலூன்லேயும் குத்தி விடுவோம். உயிரோட இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே மேய விட்டுருவோம். இதை வந்து கல் ஓரத்தில் விட்றாங்க அந்த பண்டாரி மீனுக்காண்டி. பண்டாரி எதாவது பிடிக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். பொழுது அடைஞ்சாதான் பண்டாரி வாங்கிக்கும். இந்த அடிச்சான். இந்த பாருங்க பாறை, கடிக்கிற பாறை ஒரு அரை கிலோ சைஸ் ஒரு கிலோ சைஸ் கடிக்கக்கூடாதா? இவ்வளோ நேரம் உட்காந்து இருந்திருக்கவன். சரி எடுத்துரு. இறால் இப்போ விற்கிற விலைக்கு நாங்கள் இறாலை வாங்கிட்டு வந்து போட்டோம்னா அம்புட்டுக்கோன்னு வந்து கடிக்கும். ஓ பார்த்து பாருங்க. ரைட்டு, அடுத்து எதாவது கடிக்குதான்னு பார்ப்போம்.
எங்கே போகிறேன்?
இப்போ தான் மொதல் மீன் பிடிச்சிருக்கோம். அங்கிட்டு ரெண்டு மீன் பிடிச்சோம், பதிவிட முடியல. சரி ரைட்டு போயா. இப்போ தான் லைட்டாக உள்ளே இழுக்கு. ஆ அவ்வளோதான். சரி இம்புட்டுக்கோன்னு குஞ்சியில் வருது. அதான் அவ்வளோ நைஸாக கடிச்சிருக்கு. பாருங்க,
சாதம்.
வேறு ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். அந்த கண்ணூர் மேலே காக்கா மாதிரி நிற்கி பார்த்தீங்களா? எல்லாமே மயில் நண்பா. ஜூம் பண்ண எப்படி தெரியுதுன்னு தெரில, பாருங்கள். அவ்வளோ மயிலும் மேலே வந்து நிற்கிது. எப்படி நிற்கி பார்த்தீங்களா? நம்ம தூண்டி போட வந்த இடத்து பக்கத்தில் தான் நிற்கிது. அவ்வளோமே மயில் தான்.
பிடிச்சார் நண்பரே. ஆ, தூக்கு தூக்கு. வெளியே எடுக்க பாருங்க. நம்ம அதை கரெக்டாக அடிக்கும்போது பார்க்க முடியல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் கடிக்க, அதான் எடுக்க முடியல. இங்க பாருங்களேன், மீன் எப்படி அழகாக இருக்குன்னு. இங்க பாருங்க, செம்மையாக இருக்குது மீன். அது பார்க்க குருவலை மாதிரியே இருக்குது, ஆனால் குருவலை கிடையாது, ரஃப்பாக இருக்குது தொலி. மூணாவது மீன் பிடிச்சிருக்கோம். எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க இங்கே?
ஆமா, அது டப்பாக்குள்ளே போட்டுற வேண்டியதுதானே.
ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் இப்போ கடிச்சிருக்கு. அடுத்து எதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போம்.
இதாலும் சும்மா போட்டு.
அடுத்தடுத்து ரெண்டு பேரும் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கிட்டு ஒரு தூண்டி கிடக்கு. இந்தா அதை தூண்டி போட்டிருக்காரு. பார்ப்போம், எதையாவது ஒன்றாவது அமைக்கிறோமான்னு பார்ப்போம். நம்மளும் எடுத்து எடுத்து தான் பார்க்கோம். இங்கிட்டு ஒன்றும் வரல. ம், பாருங்க, போய் அப்படியே ரேச முங்கு தான். இந்த பாருங்க, தூக்கிட்டாரு பாருங்க, இந்த வருது பாருங்க. இந்த ரவுண்டு மீன் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா தெரியுதா? இந்த வெலை மீன் மாதிரி தான் இருக்குண்ணே.
ம்.
சரி, அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம்.
இது வெலை மீனில் இன்னொரு ரகம் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ம், அப்படி தான் சொன்னாங்க. இந்த ஆள் நம்ம கல்லுக்கிட்ட பிடிச்சது.
வெலை மீனில் இது ஒரு வெரைட்டிண்ணே.
அப்படி தான் சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்னன்னு தெரில சரியா.
ஆனால் பொட்டுக்கீழ பொட்டு இருக்கும்ல இது. ஆனால் செத்த பிறகு வெலை மீன் மாதிரியே தான் தெரியுது.
ஆ.
நான் அன்னைக்கு பார்த்தேன், ஒன்று மாட்டுச்சு நம்ம தூண்டில்.
வேற மாதிரி மேடு தான்.
அப்படியா? பொட்டுக்கிளினா இல்லை பொட்டு இருக்கும்.
ஆனால் இது ஒரு கீரி.
கீழிண்ணே. அடுத்து ஒரு மீனை பிடிச்சாரு பாருங்க. நான் உள்ளேருந்து எடுக்கும்போது காட்ட முடியல.
அழகாக இருக்கும்.
நம்ம ரிலீஸில் போட்டிருந்தோம்ல, அதே மீன் தான். பாருங்க. சிலுக்கு மீன்.
சிலுக்கு மீன்.
எனக்கு ஒரு ஆள் சொன்னது.
அப்படியா?
ஆமாம், சிலுக்கு மீனுன்னு. அது ஜிகு ஜிகுன்னு இருக்குமா.
நல்ல கலர்ண்ணே.
ம், சிலுக்கு சிமிதா செட்டுற துணி மாதிரி, அதனால் சிலுக்கு மீன் பேர் வச்சுருக்காங்க.
வெயிலுக்கு நல்லா அடிக்கும்.
எல்லாம் நம்ம ஆளுக்கு வைக்கிறது தானே.
ஆனால் இது பார்க்குறதுக்கு ஆனால் கீழிலேயே ஒரு ரகம் மாதிரி தெரியுது. நம்ம அந்த வரி கீழி இருக்குல்ல.
ஆ, தொலி எவ்வளோ ஆடாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ, சரி, இதுக்கு இருந்தா
ம், பாருங்க, ரப்பா இருக்கும்.
கையில் முள்ளு இல்லைன்னா
ஆ, சுற்றி குத்தும். கீழே முள், மேலே முள், எல்லா இடத்துலையும் முள்ளாக தான் இருக்கும்.
இதில் இருக்கு.
ஆனால் அடுத்த மீன் கடிக்கணும்னா கஷ்டம்தான். அடுத்து ஒரு மீன் அடிச்சாரு பாருங்க, அந்த வருது பாருங்க. பார்த்தீங்களா எப்படி ஓடி வருதுன்னு?
புள்ளிக்கலவா இது கூட கடிக்க மாட்டேங்கிறான்பா. வர வர ரொம்ப மோசம் அந்த இடத்துல. இப்படியா பிடிச்சனத்தையா கறி கொண்டு போயிடலாம். மீன் விலைகள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா அது கூட கடிக்க மாட்டேங்கி, என்னமோ தெரில. எப்படி இருக்கு பாருங்க, மூணு மூணு கலரில் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறனால அப்படியே போட்டு வச்சுருக்கோம். மீன் டிமாண்ட் ஆகி போச்சுலான்பா, அதனால் வெளியே எடுத்து வச்சுருக்கோம். சரி எனத்தையே கறிக்காக கொண்டு போவோம். 100 ரூபாய்க்கு இறால் வாங்கிட்டு வந்திருக்கோமே, அதுக்காக மீன் பிடிக்க வேண்டாமா அப்படின்னு பறக்கி வச்சுருக்கோம். நான் அவங்க ரொம்ப நேரம் போட்டுட்டு இருக்காங்க, சுண்டை தான் செய்கிறாங்க, சாட்டார் சாட்டாருன்னு. ஒன்றும் வெளியே தான் வர மாட்டேங்கி. எப்போ வரும் தான் தெரில. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அடிச்சாரு, வருது பாருங்க. சிலுக்கு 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 வரா, சிலுக்கு சிலுக்கு சிமிதா. பாருங்க எவ்வளோ பெரிய இறாலை தின்னுட்டு வருது பாருங்க.
ஒரே சைஸ் தான் மாட்டுது.
ஆமாம், ரெண்டும் சேம் சைஸ் நண்பா. அதுவும் உயிரோட தான் இருக்குது. சரி, அதான் ஒன்றும் இல்லாததுக்கு பிறகு பிறகு போடுவோம். உள்ள திரிசூலம் எப்படி நிற்குன்னு பாருங்க. போயா வேற ஒன்றும் கிடையாது, மயில் ரேகை தான். மயில் ரேகை வந்து 3 மயில் ரேகை கட்டியிருக்காங்க. அது எப்படி விரிஞ்சு நிற்கி பார்த்தீங்களா? முதல்ல 2 போட்டாங்க. 2 போட்ட உடனே தண்ணி மட்டத்தில் இறங்கி நின்றுச்சு. அந்த அன்றைக்கி 3 போட்டிருக்காங்க. கடிக்கு பொடிச்சு பொடிச்சா கடிக்கு. அடுத்தடுத்து தொடர்ந்து குத்தி குத்தி போட்டுகிட்டே தான் இருக்காரு. அதில் இப்போ உனக்கு அடிச்சது இழுத்தாரான மீன் வரல. இந்த பாருங்க, நம்மளும் வந்துட்டாரு தூண்டி போடுறதுக்கு. என்னது ராலா போட்டு? நாங்கள் ராலை கரெக்டாக காலி பண்ணியிருக்கோங்க பாருங்க. ராலை கரெக்டாக காலி பண்ணிட்டு ரைட்டு கரைக்கு போவோம்னு பார்த்தோம். அதுக்கு கொண்டு தான் ராலோட வந்துட்டார் பேக்கப் பண்ணிட்டு. பார்த்தீங்களா? நல்லா பருவம் நல்லா தான் கொண்டு வந்திருக்காரு. இந்தா பிடிச்சாரு, அட்டியை பாருங்க.
எடுங்க எடுங்க.
ஆ எடுத்து தான் இருக்கேன். மீனை வெளியே கரையத்துங்க. பாரு, இவ்வளோ நேரம் நின்றுருக்கோம், ஒரு மீன் அடி கிடையாது. பருவட்டு நம்ம ஆள் வந்து என்ட்ரி போட்டிருக்காரு. இங்க தூக்கியாச்சு.
உங்களோட ராசி தான், அவரோட ராசி தானே.
இவரு நல்ல சரியான சைஸு.
அது தெளிஞ்சா அடிச்சிருப்பான்னு நினைச்சேன்.
செம இழுவ. இதை பாருங்க, மீன் நல்லா அடி ஏறிட்டு சம்முன்னு எப்படி ஏறி இருக்கு பாருங்களேன். ஆ ரிலீஸ் பண்ணிட்டாரு. கை சைஸை பாருங்க, கை எப்படி பிடிச்சிருக்காருன்னு.
சரிங்களா? நல்லா முரட்டு மீன். இவ்வளோ நேரம் கடியே கிடையாது. மணி இப்போ வந்து 6 மணி. நாங்கள் வரும்போது கரெக்டாக ஒரு 1:45 2 மணிக்குள்ளே வந்துட்டோம். இவ்வளோ நேரம் போட்டிருக்கோம். மீன் பிடிச்ச மீனை பார்த்துருப்பீங்களா? இதில் கணஞ்சி பார்த்தீங்களா? ஒரு 3 மீன். அதான் மீன். இப்போ தான் கச்சத்துலேயே மொதல் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக போட்டு வைக்கணுன்ட்டு. நம்மள வந்து வெட்டு தூண்டி போடுவாங்க பார்த்தீங்களா? வெட்டு தூண்டில் ஸ்பெஷலிஸ்ட்டு. ட்ரைனிங் அப்படி கொடுத்துருக்கோம், சும்மா கிடையாது நண்பா. வாங்க, உங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்துருவோம். நம்ம நண்பரும் சேர்ந்துட்டார், உள்ள குரூப்பில் லிங்க் ஆகிட்டார்.
நல்லா பெருசு கிடக்குது.
இந்தா அங்கிட்ட ஒரு தூண்டி, இங்கிட்ட ஒரு தூண்டி, நடுவில் ஒரு தூண்டி. ரெண்டு பக்கம் வந்து வெறும் சிங்கிள் முள் போட்டிருக்காங்க. ஒரு சிங்கிள் முள், அங்கே டபுள் முள். டபுள் முள்ளா சிங்கிள் முள்ளா? சிங்கிள் தான். ரெண்டு பேரும் சிங்கிள் முள் போட்டிருக்காங்க. நம்மள வந்து கொத்து முள் போட்டு அடிக்காரு. வெட்டு தோண்டி பாருங்க, ஒரு ஆள் தான் இருக்காரு. மேலே உள்ள முள்ளை ஒரு ஆள், கீழே உள்ள முள்ளை அடி முள். எட்டு இந்த ஒரு மீன் அவர் தூக்கிட்டாரு. இந்தா போச்சா? அவர் ஒரு மீனை தூக்கிட்டாரு, இவர் ஒரு மீன் விட்டுட்டாரு. கொல்லிக்கலவா எல்லாம் 5 கிலோ சைஸ் தான் நண்பா. 5 கிலோ 10 கிலோ தான் மாட்டுது. சின்ன சைஸ் எதுவுமே மாட்டுறது கிடையாது. நம்மளும் சின்ன சைஸ் ஒரு 2 கிலோ 1 கிலோவில் மாட்டோம் அப்படின்னு பார்க்கோம். 5 கிலோ 10 கிலோவில் தான் மாட்டுது. இந்த பாருங்க, அது நம்ம வேண்டாங்கிறனால இப்போ உள்ளே போடுறாங்க. ரொம்ப பொடுசாக இருக்குது. பட்டாங்களா? மீன் கடிச்சிட்டுனா இவ்வளோ பொடுசெல்லாம் எடுக்க மாட்டேன் நண்பா சொல்ல போனால். அந்த பாருங்க, ஒரு பையன் கடிக்கிறதா கடிக்கிறது தெரியும் பாருங்க. குப்பு குப்பு நமக்கு முடியாது. இந்த அடுத்து ஒரு மீன் வருது. இந்த பாருங்க, எல்லாம் பெருசு பெருசாக தான் வருது.
சைஸு
ஐயய்யே, ஆமாம், சிரம் போட்டு தூக்குற மாதிரி தான் இருக்குது.
தூக்கவே கஷ்டமாக தான் இருக்கு.
ஆனால் இவ்வளோ நேரம் சும்மா உட்காந்து நண்பா, அதுக்கு இது பரவாயில்ல. ஏதாவது மீனுக்கு அடிக்கினா ஒரு இதில் இருக்குது. அப்படி தான் சொல்ல போனால்.
மனசுக்கு ஒரு ஆறுதலாக வச்சு
ஆமாம், வந்ததுக்கு நம்ம பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியாவது இருக்குது சொல்ல போனால்.
ஆறுதல்.
பாருங்க, ஒரு போய் நல்லா கடிக்கி.
வந்தானும் தெரியுமில்லப்பா.
பாருங்க, சரியா அமுக்குச்சி அடிச்சாரு, மிஸ் ஆகிட்டு.
தானா
பிடிச்சிட்டாரு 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 பிடிச்சிட்டாரு.
8 முள்ள தான் வந்திருக்கான்.
அடிச்சாரு பாருங்க, குருவலை.
8 முள்ள தான் அடி.
இல்லை, குருவலை தூக்கிட்டாரு. சரி, அடுத்து எதாவது மீன் பிடிக்கிறான்னு பார்ப்போம்.
என்ன பண்ண?
மேலே போட்டுப்போம், கறிக்கு வேணும்ல. இந்த பாருங்க, அடுத்து ஒன்று அடிச்சாரு பாருங்க,
இது கீழி
பெரிய கீழி
கீழியில் ஓடுதுன்னா
பார்த்தீங்களா? Right, okay. அடுத்து ஏதாவது அடிக்கிறான்னு பார்ப்போம்.
பண்டாரி இல்லை.
ஏ ரொம்ப பொருசாக இருக்க, முள்ளே விட்டுருவோம்.
கீழி ஓடுதுன்னா பண்டாரி
இல்லை வேண்டாம், உள்ளே போட்டாதீங்க, இறக்கி போட்டுக்கிடும்.
ம்.
போச்சே, விட்டுட்டாரு. உள்ளே விழுந்துட்டு பார்த்தீங்களா? கரெக்டாக ஆன் பண்ணியிருக்கேன், உள்ளே விழுந்துட்டு. பாருங்க, அடுத்த ஒரு மீன் தூக்கிட்டாரு பாருங்க. இந்த கீழி பற்றிலாம் அப்படி இருக்குன்னு.
வால் ஒரு கலர் வால் உடம்பு ஒரு கலர்.
இது சென்னையாக இருக்கா நம்ம தெரியலையே. இல்லை நல்லா தூரி தூக்கி தின்றுக்குன்னு நினைக்கிறேன். இது சென்னையாக இருக்கலாம் வாய்ப்பு கிடையாது. இந்த அன்னைக்கு நம்ம ஏதோ ஒன்று அடிச்சோம்ல எல்லாத்தையா, அது தூரி தூரிக்கு தின்னுட்டு நம்ம அடிச்சு பார்த்தீங்களா, அந்த கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு மீன்
இவ்வளோ நேரம் ஆள் போட்டால் தின்றுக்கும்ல வளைச்சி வளைச்சி. குருவலை மீன் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் மீன், கடி இல்லை, அவ்வளோதான் நின்றுட்டு. ரைட், ஓகே, எடுத்துருங்க. நம்ம இதோட அங்கிட்டு கிளம்ப வேண்டிதான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பலூன் போட்டு பார்ப்போம். அது வந்து அடுத்த வீடியோவில் தான் வரும் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம சேர்த்து போட முடியாது, அரை மணி நேரத்துக்கு மேலே போயிடும் சொல்லப்போனால். அதனால் சேர்த்து போட முடியாது. இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். பிடிச்சேன்னா எதுவுமே உறுதியாக சொல்ல முடியல இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். பாருங்க, இவ்வளோ நேரம் போட்டு தான் உட்காந்துருக்காங்க, ஒன்றும் கடி இல்லை. வந்த உடனே டபக்குன்னு கடிச்சிது. அடுத்த ஒரு மீன் அடிச்சாச்சு.
சேக்கு 6 மணி ஆனோடனே போக காட்ட வந்துடுறாங்க.
இல்லை, இது சிலுக்கில், இது வேற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க,
ஆமாம், இது இது பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.
வேற மாதிரி இருக்குது மீன். நம்ம பிடிச்சதே கிடையாது. இல்லை, இதுலேயே வேற மாதிரி கலரில் பிடிச்சிருக்கோம்.
நல்ல தண்ணி மீனில் கட்லா கண்ட மாதிரி இருக்குன்னு சொன்னால அந்த மீன் மாதிரி
நீங்கள் அடிக்கிற லைட்டு பின்னாடி வரைக்கும் நல்லா அப்படியே தருது.
அடியா
லைட் அப்படியே தருது பின்னாடி.
சூப்பராக இருக்குன்பா மீன்.
கட்லா கண்ட மாதிரி இருக்கு.
வேகமாக உள்ள கிடக்கு.
அடுத்ததான் மீன் பிடிக்காங்க. நம்ம இதோட கிளம்ப வேண்டியதான் சொல்ல போனால். எடுத்துட்டாங்க. ரைட்டு. இந்த இன்னைக்கு வந்து நம்ம தூண்டி போட்டதில் இந்த ஒரு மீன் தான் பிரயோஜனம் பார்த்தீங்களா?
துப்பாக்கியை கொண்டு வரல. 5 மணிக்கு 5:30 அவர் வரும்போது வந்துருந்தாப்புல, அவருக்கு வந்து சொன்னாப்புல ஒன்றும் மீன் வரல, மீன் இறக்க இல்லை.
இவ்வளோ இந்த இறைக்கு நம்ம பிடிக்கும்போது வந்த மீன் தான், வேறு ஒன்றும் கிடையாது விசேஷமாக. ஒன்று ரெண்டு கிடக்கு.
ஆ ஓகே.
நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீனை பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இதே போல் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.